சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவிலே நாம் 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனியான பலாபலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து எப்படி இருக்கும், அவர்களுடைய குழந்தை பருவமாக இருந்தாலும் சரி, அதே போல் யௌவன பருவமாக இருந்தாலும் சரி, அலுவலகத்திலே எப்படியான வேலைகள், எப்படியான தொழில் அமைப்புகள், வாழ்க்கை துணைவர் எப்படி இருந்தால் அவர்களுக்கு எப்படியான நன்மைகள் கிடைக்கும், அது மட்டுமல்ல எந்த இறைவனை எப்படி கும்பிட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றங்கள் அடைவார்கள் என்பது போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனி பலன்களை பார்ப்போம்.
avittam நட்சத்திரக்காரங்களுடைய அந்த குணாதிசயம், அவங்களுடைய வாழ்க்கை தன்மை அப்படிங்கிற எப்படி இருக்கும், எப்படி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும், எந்த சாமியை கும்பிட்டா ரொம்ப நல்லது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். avittam natchathiram அப்படிங்கிறது செவ்வாயினுடைய ஆதிக்கம் கொண்ட ஒரு நட்சத்திரம்.
அவிட்டக்காரன் தவிட்ட தொட்டாலும் பொன்னாகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏனென்றால் கைராசி கொண்டவர்கள் அவிட்ட நட்சத்திரக்காரங்க. எந்த செயலாக இருந்தாலும் ஒரு சாதாரண மண்ணை கூட பொன்னாக மாற்றக்கூடிய சூத்திரம் தெரிஞ்சவர்கள் அவிட்ட நட்சத்திரக்காரங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க எந்த செயலாக இருந்தாலும் சரிதான், அந்த செயலிலே என்ன ஒரு நன்மை தீமை இருக்குங்கிறத நல்லா அனுசரித்து இதன் மூலமாக எப்படி நம்ம லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதையும் நல்லா ஒரு கணக்கு போட்டு தான் எந்த செயலிலுமே ஈடுபடுவாங்க. அதே மாதிரி avittam நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனாலையும், செவ்வாய் நிலம் அது மாதிரியான சம்பந்தப்பட்டவராக இருப்பதனாலையும், நிலம் சார்ந்த விஷயத்தில், அதாவது நிலம் வாங்குறது விற்கிறது அது மாதிரியான தொழிலோ அல்லது நிலத்தில் முதலீடு செய்கிறதோ, வேறு ஏதாவது தொழில் பண்ணுவாங்க, நிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் நிறையா செஞ்சுருப்பாங்க, அப்படி செய்தவர்களாக இருப்பார்கள் அவிட்ட நட்சத்திரக்காரங்க. அப்படி இருந்தாங்கன்னா வாழ்க்கை ரொம்ப நல்லாகவும் நல்லா சுபிக்ஷமாகவும் இருக்கும். அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியில் பிறந்தவங்க அப்படி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு பொதுவாகவே குரு திசை அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அவங்களுக்கு முதல்ல செவ்வாய் தசையில் பிறப்பாங்க. அடுத்து வரக்கூடிய ராகு தசை 18 வருடங்கள் போகும். இந்த 18 வருடங்கள் கழித்து குரு தசை வரும். அந்த குரு திசை அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு ரொம்ப ஒரு டாப்பாக இருக்கும். குரு திசையில் தான் பொதுவாகவே அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகர ராசியாக இருந்தாலும் சரிதான், கும்ப ராசியாக இருந்தாலும் சரிதான், அந்த குரு திசையில தான் கல்யாணம் நடக்கும், குழந்தைகள் பிறக்கிறது எல்லாமே குரு திசையில தான் அவங்களுக்கு. அதனால் சில பேருக்கு மட்டும் ரொம்ப ரேராக பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் ராகு தசையிலே கல்யாணம் நடந்துடும். ஆனால் குழந்தைகள் பிறக்கிறத பார்த்தீங்கன்னா குரு தசைக்கு அது குழந்தைகள் பிறக்கும். ஆனால் யாராக இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கு அந்த குரு தசை தான் குழந்தைகள் பிறக்கிறது, நல்ல அபிவிருத்திகள், நல்ல வம்ச விருத்திகள் எல்லாம் குரு தசை தான் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு தசைங்கிறது அமோக தசை அப்படின்னு சொல்லலாம். அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3, 12க்கான தசை, குழந்தைகளையும் அதாவது குடும்பத்தையும் அடிக்கடி பிரிந்து சென்று பொருள் ஈட்டக்கூடிய தன்மைகள் இருக்கும். பொருள் ஈட்டுவதற்காக குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தலையாக தள்ளி போவாங்க. அடிக்கடி குடும்பத்திலேருந்து கொஞ்சம் வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் போகிறது அப்படிங்கிற அமைப்புகளை கூட உருவாக்கும். ஆனால் பொருள் ஈட்டுவது அப்படிங்கிறது குரு தசையில தான் நடக்கும். பொருள் ஈட்டுவது, நிறைய பணங்காசுகளை சம்பாதிப்பது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க குரு தசையை பயன்படுத்தினாங்கன்னா ரொம்ப டாப்பாக இருப்பாங்க. வாழ்க்கைக்கும் நல்ல முன்னேற்றம், நல்ல அபிவிருத்திகள். இதில் வாங்கி நிறைய இடத்த வாங்கி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப என்னடா எங்கே போய் வாங்குற மாதிரி நினைப்பீங்க. ஆனால் அந்த சனி தசையெல்லாம் தாண்டி அடுத்து வரக்கூடிய அந்த புதன் தசையினுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா பொன்னாக விளைந்து நிற்கும் அந்த இடங்கள்லாம் உங்களுக்கு. அப்படியான நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடியது உங்களுடைய அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு குரு தசை. குரு தசையில் நல்ல இடத்துல வாங்கி வீடு கட்டி குடும்பத்தனம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்ல பலனை பெறுவீர்கள். அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ராசியாதிபதி, அதே மாதிரி வந்து நட்சத்திராதிபதி செவ்வாய், ராசியாதிபதி எப்படி பார்த்தாலும் சனிதான். மகர ராசியாக இருந்தாலும் சரிதான், கும்ப ராசியாக இருந்தாலும் சரிதான். அதனால் முக்கியமான தவிர்க்க முடியாத முக்கியத்துவம் வாய்ந்தவராக அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாயும் சனியும் வந்து விடுகிறார்கள். சனி பகவானை வந்து முக்கியமாக வழிபாடு செய்ய வேண்டும் அவிட்ட நட்சத்திரக்காரங்க. ஏன் என்றால் இந்த ராசியாதிபதியாக சனி வருவதனால் மட்டுமல்ல, இந்த சனியினுடைய தசை அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து ரொம்ப காலம் தள்ளி வந்தாலும் அந்த சமயத்தில் தான் இவங்களுக்கு முக்கியமான பல அங்கீகாரம், பெரிய உயரிய கௌரவங்கள், பட்டம், பெரிய புகழ்கள் இவர்களை தேடி வரும். ஆனால் அந்த சனி தசையில் இவங்களுக்கு நல்ல ஒரு அந்தஸ்து, உயரிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதனால் சனி பகவானை வழிபாடு செய்து வந்தாங்கன்னா இன்னும் அதிகமாகவே கிடைக்கும். எப்படி கும்பிடணும் அப்படின்னா, சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வர்றது அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா பலனை கொடுக்கும். அதே மாதிரி முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில சிவப்பு நிற மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து பண்ணுவாங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு குணாதிசயம் என்ன அப்படின்னா, தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கணும். தன்னோட இருக்கானா, சரி பரவாயில்ல, அவனே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போவோம், அவனுக்கும் ஒரு 10 ரூபா சம்பாதிக்கும்படியான ஒரு உபகரணத்தை செய்வோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இயல்பாகவே இருக்கும். அதேமாதிரி உணவளிப்பதாக இருந்தாலும் சரிதான், மற்றவங்களுக்கு திடீர்னு ஒரு ஆச்சரியப்படுத்தும்படியாக பரிசளிப்பதாக இருந்தாலும் சரிதான், அவிட்ட நட்சத்திரக்காரங்க அதில் கொஞ்சம் ரொம்ப ஒரு கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். சூழ்நிலையை தகுந்தாற் போல தன்னை மாற்றிக்கொள்வது, தனக்கு தகுந்தால் போல சூழ்நிலையவே மாற்றுவது, நல்ல ஒரு உயரிய இடத்திலே நிறைய வருடங்கள் நீடித்த வேலை செய்வது, அல்லது நீடித்தபடி ஒரு உத்தியோகம் அல்லது ஒரு தொழில் பிஸ்னஸை ஒரு துறையில் நீடித்து இருக்கிறது, அதனால் அந்த இடத்திலே வேலை செய்பவர்களிடம் ஒரு நல்ல நன்மதிப்பு, நன்னம்பிக்கையை பெறுவது, இதெல்லாம் வந்து அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப கைவந்த கலை. மற்றவங்களால் செய்ய முடியாத பல விஷயங்களை கூட இவர்கள் எளிமையான முறையிலே செய்து முடித்து சாதிப்பார்கள். இவர்களுடைய மேல் அதிகாரியினால் கூட செய்ய முடியாத பல விஷயங்களை இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல எளிய முறையிலே கீழ்நிலையிலிருந்து கொண்டே இவர்கள் செய்வார்கள். அதுமாதிரி எல்லாரிடமும் சௌஜன்யமாக பழகக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் அவிட்ட நட்சத்திரக்காரங்க. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு குறிப்பாக 7ஆம் பாவத்துடன் சந்திரன் அல்லது சூரியன் சம்பந்தப்படுவார். அதனால் கல்யாணத்திற்கு பிறகான வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திரன் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு சந்திரன் வர்றதுனால இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு, ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம் பெறுவார்கள். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகர ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணுறது பொதுவாகவே வாழ்க்கை துணைவருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா அவிட்டத்திற்கு மட்டும்தான் என்ன அப்படின்னா நிறைய நட்சத்திரத்துடன் பொருத்தங்கள் இருக்கும். அவிட்ட நட்சத்திரம் வந்து சிரோரஜுவாக இருக்கும். அதனால் சிரஸ்தானத்திலே ரஜ்ஜு வரக்கூடிய அமைப்பு 3க்கு தான் இருக்குது. ஒன்று மிருகசீரிஷம், அப்புறம் சித்திரை, அடுத்தது avittam. இந்த 3 நட்சத்திரம் மட்டும்தான் அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு பொருந்தாது. மற்ற நட்சத்திரங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பொருத்தங்கள் இருக்கும். ஒரு சில இதுக்கு மட்டும் கொஞ்சம் பொருத்தங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் மிருகசீரிஷம், சித்திரை, avittam இது மட்டும்தான் பொருத்தம் இருக்காது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ஜாதக கட்டத்தையும் வைத்து அந்த பொருத்தத்தை பார்த்து எடுங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். இது ஒரு பக்கம். அப்புறம் வந்து இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களினுடைய வாழ்க்கை அப்படிங்கிறதே பொதுவாகவே கல்யாணத்திற்கு பிறகான வாழ்க்கை அப்படிங்கிறது தான் நல்ல சுபிக்ஷமாகவும் சோபிதமாகவும் இருக்கும். இவங்க வந்து அந்த வாழ்க்கை துணைவர் சார்ந்த விஷயத்திலே மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய 1, 5, 9 அப்படிங்கிற சேர்க்கையுடன் எடுப்பதாகவும் ஜாதகத்தை எடுத்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையிலே ரொம்ப நன்மையாகவும் நல்ல சுபிக்ஷ பலனையும் அவர்கள் அடைவார்கள். அவங்க வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சனி பகவானை சனிக்கிழமையில வணங்கி வரணும். அதே மாதிரி முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை தோறும் அவருக்கு நல்ல ஒரு சிவப்பு மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யுங்கள். இன்னொரு ரொம்ப சிறப்பு வாய்ந்த மகராசிக்காரங்களாக இருக்க அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன அப்படின்னா சபரிமலை போயிட்டு வர்றதுங்க. வருஷத்துக்கு ஒரு 48 நாள் விரதம் எடுத்து சபரிமலைக்கு போயிட்டு வாங்க. நல்ல பலனையும் யோக பலனையும் அடைவீர்கள். சிவாய நமஹ.